ரமணடா. நீ ராமனடா ராமனடா ராமனடா.
சேதுபதி ராமநாடா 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 ராமநாடா.
சேதுபதி வெற்றெடுத்த
ஏய்
சேதுபதி வெற்றெடுத்த சேதுபதி தேவர் வெற்று செல்லமக வெள்ளச்சாமி வாரணிய வாரணியா வாரணியா.
சேதுபதி தேவர் பெற்று சேதுபதி தேவர் பெற்று செல்லமக வெள்ளச்சாமி சபதி மண்ணு வாரணையா வாரணையா வாரேனையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா
ஏய்
நான் ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையில வீரனடா. இந்த சபை பாத மனித சபை பொன்னே தெற்கு தீ கிள்ளர் மக வெள்ளச்சாமி வாரணிய வாரணியா வாரணியா.
ஆட்டத்திலே சிறந்தவனா
ஆஹா
ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையிலே வீரநடா தெக்கத்தி கல்லமக வாரே நடா வாரே நடா வாரே நடா.
ஆமா. வடக்கு வாசலிலே காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி நீ வருவாள்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ள குதிரை ஏறி நீ வருவா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி நீ வருவாள்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ள குதிரை ஏறி நீ வருவா.
வேண்டுவோர்க்க வேண்டுவாரம் இவள் தருவாள், வேண்டுவோர்க்க வேண்டுவாரம் இவள் தருவாள். திருவேற்காட்டு கருமாரி காத்து வருவாள்.
வேண்டுவர்க்கு வேண்டுவார மாம தருவா காட்டு அருமாறி அருள் புரிவா.
அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரு சூழியம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தருவாய் திரு சூரியம்மா.
சிவப்பு சேலையிலே காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவாள். ஆட்ட ஆடி நீடுவாய்வள் மேற்காட்டு கருமாரியம்மா.
ஆட்டமாடி மகிழ்ந்திடுவாய் இங்கே மேற்கட்டு கருமாரியம்மா.
ஆபத்திலே துணை புரிவள் அங்காரே திரு சூரியம்மா. நாயகி மாரியம்மா நாகமாகவே மாறிடுவாள். நம்பினார்க்கு துணை புரியே இவள் நல்வருளை தந்திடுவாள். அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திரு சூரியம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திருசுழியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவாள். அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த காளி.
அகில உலகம் ஆள்பவளே அன்பு திருக்காளி.
கருணை உள்ளம் கொண்டே எங்கள் கருணை மாறிதாயி. புன்னகைய கண்டாடு புண்ணியங்கள் கோடி,
கோடி உன்னாலே உன்னாலே கோடி.
உன் புன்னகைய கண்டாடு புண்ணியங்கள் கோடி. பூவானகாரி அம்மா வர வேண்டும் நீலி. வெள்ளி செவ்வாய் விழா விழா கோடி உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
ஏ வெள்ளி சிவா என்று சில காலம் இங்கே தேடி வரும் பக்தருக்கு சில காலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாதம் அம்மாவுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
வடக்கு வாசலில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவாள். வடக்கு வாசலில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவாள். அருமையான பக்கமேளம். அதற்கிணையாக ஒலி என்னும் ஒளி அமைப்பு ஸ்ரீ விஜயலட்சுமி ஆடியோ சொன்ன உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர் அவர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகள் வணக்கப்படுகிறதாலும் இந்த அகில உலகை கட்டி காக்கும் பரம்பொருளை ஆயிர கண்ணுடையால் அந்த வேப்பிலக்காரி வீரமகாளிய துணை என்று போயிடுவோமனே. ஹலோ, இதுக்கு ஒரு 2 பாயிண்ட் மட்டும் பேச சொன்னேன். ஹலோ ஹலோ, அப்படியே இருக்கட்டும். பேர் பெற்று விளங்குகிற அங்கரணி நீ, இவ பெரம்பூர் வாழுகிற வீரமகாளி. கேடுவினை துடைப்பவளே, கேட்டதெல்லாம் தருபவளே, புரல்லா வாழ்பவளே, உலகாலு நாயகியே. அவ கோப கொண்ட நீலி, இவ குங்குமக்காரி, அவ வேதம் கொண்ட மாறி, இவ வீரமகாளி.
பேரு பெற்று வங்குகிற அங்கரணி இவ பெரம்பூர் வாழுகிற வீரமகாளி. பேரு பெற்று வங்குகிற அங்கரணி இவ பெரம்பூர் வாழுகிற வீரமகாளி. கெடுவனை தொலைப்பவளே கெட்டதெல்லாம் தருபவளா ஊரெல்லாம் வாழ்பவளே உலகாளு நாயகி ஏகோபகொண்டாடி இவ குங்குமக்காரி அவ வேதம் கொண்ட மாறி இவ வீரமகாளி.
வேறுபட்டு வாழுகின்ற வீரம் மகாளி, நீ வீரமோடு அழிகின்ற நூறம் மகாளி.
அடி ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஒரு மக்கள் நல்லா இருக்க வேணும். அடி நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாங்கள் எல்லாம் உன்னருளா நல்லா இருக்க வேணும். அடி ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஒரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாங்கள் எல்லாம் உன்னருளா நல்லா இருக்க வேணும். குமகொண்டாடி இவ குங்குமக்காரி அவ வேதம் கொண்ட மாறி இவ வீரமகாளி.
நீ வீரம் மகாளி, நீ கோப கொண்ட நீலி, நீ வீரம் மகாளி.
பேரு பெற்று வங்குகிற அங்கரணி இவ பெரம்பூர் வாழுகிற வீரமகாளி. உன் தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்குதம்மா, அகிலமும் வணங்கிடுமே அம்மா உன் அருளாலே. நீ அன்பாய் உலகை பார்த்தால் அகிலமெல்லாம் சிலுக்கும் அம்மா, நீ அங்காரமாய் பார்த்தா எரிமலையா வெடிக்குதம்மா. தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்குதம்மா, அந்த மலம் வணங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பானி உலகை பார்த்தால் அகிலமெல்லாம் சிலுக்குதம்மா, அங்காரமாய் பார்த்தா எரிமலையா வெடிக்குதம்மா. கும்பகொண்ட நீலி இவ குங்குமக்காரி இவ வேதம் கொண்ட மாறி இவ வீரமகாளி.
கோப கொண்ட நீலி, நீ குங்குமக்காரி, கொண்ட நீலி அங்காளி.
பேரு பெற்று வங்குகிற அங்கரணி இவ பெரம்பூர் வாழுகிற வீரமகாளி.
வீரமோடு வாழுகின்ற மகாளி.
வீரமகாளி.
அப்படி எத்தனை தெய்வம் வணங்கினாலும் 30 முக்கோடி தெய்வர்களுக்கும் 40 கிணகிற சீமார்களுக்கும் முந்தி பிறந்த புந்தி கணபதி மூத்த கடவுள் அப்படியாப்பட்ட விநாயக பெருமான வணங்கணும். பிள்ளையார் சொல்லி ஓடு செய்யறது சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ஆமா
சொல்லியிருக்கிறேங்க போயிருவோமானே.
ஆமா ஆமா.
ஹலோ ஹலோ, நீ கொஞ்சம் எக்கோ மட்டும் சொன்னேன், குறைக்காதீங்க, எக்கோ மட்டும் அப்படி இருக்கட்டும். ஹலோ போயிருவோமா? முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, பிள்ளையார் வட்டி வசிக்கும் நாயகா,
விநாயகா
உடன்குடியில் வாழ்ந்து வரும் இன்னாய முத்தாளம்மா,
முத்தாலம்மா
அடி வாட்டெடுத்து தரும் இன்னாய பச்சையம்மா, அடி வேண்டு வரத்தை கொடு இன்னாய வக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரண்ணா பாமரண்ணா, இன்னைக்கு ஆட்டோ ஆட வந்தே ஆட வந்தே. பாக்கு வெத்தலை மாத்தணும், இன்னைக்கு வந்திருக்கிற பார்வதிய பார்க்கணும். பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். அடி நாக்கு சவக்க போடணும், நாலு கிழமை பேசும். அடி எண்டி உள்ளே எண்டி உள்ளே உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டா ஒரு ஒத்துக்குமா?
ஆஹா,
இந்த மாமனுக்கு ஆசை வந்துருமா, நம்ம வாக்கப்பட்டு சேர முன்னே மோகம் வந்துருமா?
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதியே பார்க்கணும்.
நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பேசணும். இந்த கூட்டமும் மனசுகளோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கூட்டமும் மனசுகளோட ஆட்டத்தில மயங்கும். இந்த தோட்டத்தில் அசவனதைய பாட்டில அடங்கும். அட ஏழு ஊரு ஏழு கேட ஏழு ஊரு தண்ணி குடித்த வண்டி என எதத்தை ஆள் இல்லை அடி.
அந்த ஏழு ஒரு தண்ணி குடிச்ச வண்டி என்ன எதிர்த்து நிக்க ஆளும் இல்லை அடி.
மோசமான குடிகாரு. நான் 100 சபைய பார்த்து வந்த வண்டி என் அடக்கி வைக்க ஆளு இல்லை அடி.
அந்த 100 சபையை பார்த்து வந்த வண்டி என்னை அடக்கி வைக்க யாரும் இல்லை அடி.
பாக்கு வெத்தலை அட பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், அடி நாக்கு சவக்க போடணும், நாலு கிழமை பேசணும். பூங்குயில ராகத்துல தேன் போல பாட்டு, பூங்குயில ராகத்துல ஒரு தேன் போல பாட்டு, அதை நான் நினைச்ச கூட வருவ நீ கருணை காட்டு. அட வேச்சியம்மா வேச்சியம்மா மனசு வச்சால என பாட சொல்லி வரம் கொடுத்தால,
ஆஹா, அந்த வேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே,
இந்த ஊர் உலகம் பேச வச்சாலே அவசரம் உள்ள வர ஆட வச்சால,
உலகத்தான் பேச வச்சாலே உயிர் உள்ளவரே ஆட வைத்தாலே.
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதியை பார்க்கணும், அடி நாக்கு சமக்க போடணும், நாலு கிழமை பேசணும், அடி ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்த கொண்டா ஒரு ஒத்துக்கம்மா, இந்த மாமனுக்கு ஆசை வந்திடமா, நம்ம வாட்டுப்பட்டு சீர முன்னே போக வந்திடுமா. ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆஹா ஏத்து ஏத்து. அட போது சாமி, அட பாட்டு முடிஞ்சு வச்சுங்க, அட பாட்டு முடிஞ்சு வச்சுயா, நிப்பாட்டுங்கயா, அட பாட்டு முடிஞ்சு வச்சுயா. ஆஹா, இனி
மேலசந்தூரை சேர்ந்த வெள்ளி ராஜா அண்ணன் அவர்கள் இந்த தாளவாசிக்கும் எங்களது வேல்முருகன் அண்ணன் அவர்களுக்கு 20 ரூபாய் அன்பளிப்பாக வாழி வருகிறார்கள். என் சார்பாகவும் நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
பாட்டு முடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆச்சு. இன்னைக்கே இந்த அடி அடிக்கிறீங்களே,
அன்பளிப்படுத்த நல்குணங்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம்.
இன்னைக்கே இந்த அடி அடிக்கிறீங்களே, வரிசையா நாடகம் இருக்குது. ஆமா, கட்ட கிட்ட அது மூட்டு போயிருச்சுன்னா வச்சிருக்கீங்க.
செப்பி வச்சிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
என்ன பண்றது, ஒரு வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு கொத்தி தூக்கிட்டாங்க.
ஐயோ,
ஆனா இன்னைக்கு ஒன்னாங்க பாரு, காலையில ஒரு கொத்து அவங்க வீடு ஒழுகத்துக்கு.
அதெல்லாம் அப்படித்தான் இருக்கு. அதெல்லாம்
இருந்தாலும் பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்பிற்கு மரியாதைக்குரிய இருதமை தாய்மார்களே, இவ்விழா கமிட்டியில் அவர்களே, கடமை கண்ணியம் சொல்லக்கூடிய காவல்துறை சார்பு அதிகாரி அவர்களே, கற்றது கையளவு கல்லாதாவது உலகளவு குற்றம் வந்து போனினம் குணமல் கையில் கொண்டு எஞ்சா கிடுலா 70 கையா தாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம் எப்பேற்பட்ட குற்றம் இருந்தும் குற்றம் நீக்கி குணமெம்பிளை கையில் கொண்டு எங்களையும் எங்களை சார்ந்த நாடக கலைக்குழுக்கள் நல்லாசை பெற வேண்டும் என்று இரு கரம் கூட்டி வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்னும் கதாபாத்திரத்தை தூங்குவதற்கு முன்னாடி எத்தனை இதை விட வணங்கலாம். ஏன்னா இந்த உலகத்திலேயே வர்றவங்க எல்லாம் தாயை பற்றி தான் பாடுறான். மாறேனே, தாயை பற்றி தான் பாடுறான்.
ஆமா, கண்டிப்பா.
என்னைக்காச்சும் தகப்பனை பற்றி யாராச்சும் பாடி இருக்கிறோமா?
யாருமே இல்லைண்ணே.
10 மாசம் சுமந்து பெற்றெடுத்த தாய் கூட சொல்லி காட்டிடுவான்.
ஆமா,
தான் கஷ்டப்பட்டாலும் தன் பிள்ளையை கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு நினைக்கிறவர் நம்மளுடைய தகப்பன்.
ஆ கண்டிப்பா. அப்பாதான்.
தகப்பன் இருக்கும் பொழுதுதான் நம்ம ஆளுங்க நல்லது கெட்டெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
அவர் இறந்ததுக்கப்புறம் ஒரு போட்டா படையில வச்சு சரக்கு என்ன, கறி என்ன, மீன் என்ன, முட்டை என்ன,
ஆ ஐயோ, அவர் உசுரா இருந்தப்போ ஒரு கள்ள மிட்டாய் கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க அவருக்கு.
அதே உயிரோடு இருக்கும் பொழுது வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னா மனுஷன் நல்லா இருந்திருப்பாரு.
கண்டிப்பா.
ஆனால் நமக்குன்னு கல்யாணம் ஆனது இப்போ நமக்குன்னு ஒரு வாரிசு வரும் பாரு.
ஆ ஆமா.
எந்த அளவுக்கு நம்ம தாய் தகப்பனை கண்கலங்க விடுறோமோ நமக்கு ஒரு வாய் பச்சை தண்ணி கூட மோந்து வைக்க மாட்டேன்.
ஆமா, கண்டிப்பா. அதான் உண்மை.
காலத்தில் இப்போ நடந்துட்டு இருக்குது நம்ம நாட்டில்.
இதான் காலத்துல இப்போ உள்ள காலம் நடக்கிறது.
இருந்தாலும் தகப்பனை வணங்கி விட்டு நம்ம கதைக்குள்ள போயிடுவோம்.
ஆ கண்டிப்பா.
ஏம்மா எங்கம்மா போறீங்கல்ல?
எல்லாம் ஆபீஸ் போறாங்க, போயிட்டு வந்துருவாங்க.
ஜூ ஜூ போறாங்க.
சரி போகிறவங்க போங்க, நீங்கள் உட்காந்துருங்கம்மா, உட்காந்துருங்க. சிறந்த நடிகர்களை போட்டு போட்டு என்னமோ எதிரிக்காரனை பார்க்குற மாதிரி நான் வெளில வந்தோட 10-20 பேர் கிளம்பிட்டீங்க.
ஆமா
நீங்கள் அப்படியே இருக்கம்மா, நீங்கள் இருந்தீங்கன்னா போதும். ஏன்னா வாங்குற காசு எங்களுக்கு இப்போ நல்லதுக்கு போகணும், கொடுக்குற காசு.
கண்டிப்பா.
இருந்தாலும் மறையனே தகப்பனை வணங்கிறோமானே.
ஆ
ரெண்டு கட்டவரால கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்டவரால கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். அப்ப மூச்சு நின்று போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தா. அப்பவோ மூச்சு நின்று போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தா. ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையில எங்க குடும்பத்துக்கு தந்த சோகந்தா. பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஒரு கோல போற, போகும்போது என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட வரட கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். அப்ப நீ உழைச்ச ரத்த நாளமெல்லாம் ஓ உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா. அப்ப நீ உழைச்ச ரத்த நாளமெல்லாம் ஓ உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா. ஓ உடம்பு சுடுகாட்டுலதான் உனக்கு இறுதி சடங்க முடிஞ்சு போச்சப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோவம் வந்தா கூட யாரை இங்க திட்டுனதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த ஓ மனைவி மடியில் மண்ணா சாய போறேன், ஊர்கோல போறேன். போகும்போது என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற ஐயா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். போற அப்பா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன்.
மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானமல ஒத்தக்கடை அருகிருக்கு சக்கம்பட்டி, சக்கம்பட்டி கருகிருக்கு சிட்டாம்பட்டி என்பது எனது ஆகும். சிட்டாம்பட்டி ஊருளே சேதுபதி தேவருக்கும் செம்மாக்கிமாலுக்கும் ஒரு கள்ளர்குடியில பிறந்து கள்ளர்குடியில வளர்ந்து வந்த கள்ளர் மக பெற்றெடுத்த வெள்ளச்சாமி என்பது எனது வீராகும். இந்த வெள்ளச்சாமியும் 5 வயது அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை சேதுபதியாக்கப்பட்டவர். மாடுபிடி ஆட்டம், கோலாட்டம், சிலம்ப ஆட்டம் சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட கலை நிகழ்ச்சியில பெற்றாலும் எங்கு சென்றாலும் சிறப்பாக ஆடக்கூடியவரனே. தை மாதம் 3ஆம் தேதி என்றார் என்னுடைய சக்கம்பட்டி கருகருக்கு புறங்காமட்டியில மஞ்சு விரட்டு நடைபெறும் விளக்கம். அந்த மஞ்சு விரட்டுக்காக என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பருமான முத்துராசிர்வரும் மாடுபிடிக்க செல்வது விளக்கம். இப்படிலாம் இருந்தாலும் நீங்களா பொழுது ஒழிஞ்சா நீங்களே போவிய?
என்ன நாங்க தூங்கி எந்திரிச்சோன்னு முதல்ல டீ கடைக்கு போவோம்.
ஆனா நீங்களா பொழுது ஒன்றா டீ கடைக்கு போவீங்க.
ஆமா.
ஆனா எங்கப்ப எங்க தெரியுமா என்ன போவேன்? எந்த கருவக்காட்டத்தோட கஞ்சா வைக்கிறாங்க, எந்த இடத்துலடா பட்ட சாராயம் விற்கிறாங்கன்னு என் நேரமும் ராஜபோதையில் இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய தகப்பந்தேன்.
அந்த வாடகை எங்களுக்கு ஆகாதுன்னு.
ஆனா குடியாரனுக்கு பிறந்த புள்ள நான் எப்படின்னு இருக்கணும்?
அப்புறம் என்ன?
தகப்பன் 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பயவன் நினைச்சிட்டு இருக்கியா? குடியாரன் செத்து போனாலும் கூட இலை விட்டு கூட போக மாட்டேன்.
நம்மதே அப்புறம் பிளாட் ஆயிருவாங்க, அப்புறம் எங்க போறதுங்க?
தண்ணி போடுறேன் பக்கத்துல கூட நான் பேச மாட்டேன்.
அந்த ஆளு அங்க வந்தாலும் நாங்க இங்கிட்ட ஒதுங்கிட்டு போயிருவோம். இல்ல தண்ணி போடுறாள் இல்ல உங்க அப்பே தான் உட்காந்துருக்க கொப்பேன்.
அந்த வாடகை எனக்கு ஆகாது, அந்த வாடகை எனக்கு ஆகாதியா. இருந்தாலும் அன்றைய தினம் என்னுடைய வீட்டில் எனக்காக பிறந்த நாள் விழா கோலாகரமாக நடைபெற்றுக் கொண்டு இருந்தது.
சரி.
வீட்டுக்கு வந்து நான் அடிச்சுட்டு கிடக்குறாங்க எங்க ஆத்தால எங்க அப்பனை. அட உனக்கு அறிவு இருக்காடா மானகட்ட பல்லடே, அட நீ சோத்தத்தான் திங்கிறியா, இல்லை சோத்தை விட்டுட்டு வேற எதையும் திங்கிறியா? நமக்கு திருமணமாகி வெகுநாட்கள் ஆகிவிட்டது. 5 வருஷத்துக்கு பிறகு எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறானே, அவனை வளர்க்கணும்னு மனசளவில் ஆசை இருந்துச்சுன்னா நீ மாடு பிடிக்க போவிடா குடியார பயலடே. அட குடியார பயல, நீ மாடு பிடிக்க போவியாடா? யாரு கேட்கிறா? தாய் கேட்கிறாங்க தகப்பனே. குடிகார பேச்சு விடிஞ்சா போச்சு, நீ என்னடி சொல்றது, அதை நான் என்னடி கேட்கறதுன்னு வீராப்பா பேசிட்டு வீட்டை விட்டு புறப்பட்டாருங்க என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பர்மான முத்ரா சிறுவரும்.
சரி. ஆ சரி. சரி. ஆ சரி.
சென்ற இடத்திலேயே அந்த புறங்காமட்டி மஞ்சு விரட்டிலே என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவன் மாடுவட்டி மாண்டம் அடைந்து விட்டான்.
ஆ சரி.
எல்லாம் சித்தியாகி இருப்பாங்க நம்மளால தெரியும்.
சரி. விட்டுடாக்கிறாங்க.
ஆமா, மாடுவட்டி மாண்டம் அடைந்து விட்டான்.
ஆ சரி.
சின்ன வயசுல இருக்கும் பொழுது தந்தை இழந்து விட்டேன்.
ஆ சரி.
ஆனா அவளை எங்க அப்பனுக்கு கட்டின பொண்டாட்டியானே.
ஆ ஏனே அப்படி சொல்ற?
ஏன்னு கேட்டீங்கன்னா, கட்டின கணவன் வீட்டை விட்டு புறப்படும் போது நிறசொம்பு தண்ணி கொடுத்து பார்த்து பத்திரமா போய் மாடு பிடிச்சிட்டு வீடு திரும்பி ஆகணும்னு சொல்றோம் பொண்டாட்டி.
ஆ ஆ சரி. சரி.
போற இடத்துல நீ செத்து போயிருவேன்னு சொல்றோம் பொண்டாட்டியா.
ஆ
அவளை கண்ணார கண்டனாகி
அண்ணே வரும்போது எவ்வளோ பாசத்தோட போயிட்டியா, மணப்பாறை போயிட்டியான்னு எவ்வளோ பாசத்தில் ஃபோன் பண்ணுச்சு.
அண்ணே கதைக்குத்தானே சொல்றேன், கதைக்குத்தான் சொல்றேன்.
சரி. ஆ
அப்படி தாய் பேச்சுக்கு மீறி என்னுடைய தகப்ப உறங்காமட்டி மஞ்சு விரட்டுல போய் மாடு வெட்டி மாண்டு படுத்து விட்டான்.
ஆ சரி.
ஆனா தகப்ப இறந்ததெல்லாம் எனக்கு பெருசா தெரியலையா.
ஆ சரி.
என்னை வளர்ப்பதற்காக என்னுடைய தாய் செம்பாகி வீடு வீடா போய் பட்டு சொம்பு விளக்கி பண்டம் மாத்திர கழுவி கோணார்குடியில மண்ணைக்கிருந்து 1000 பசுமாடு வைத்து கொல்லி வைக்க ஒத்த புள்ளதானே இருக்கிறானே வளர்த்து வந்தா.
சரி. ஆ இருந்து சரி.
ஆனா நான் சும்மா இருந்தாலும் என்னைய பிடிச்ச சொல்லி சும்மா விடுமானே?
ஆ சரி. எப்படினே விடும்.
எந்த ஒரு தாயை நினைக்கக்கூடியது ஒண்ணுனே, நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணுமே, படிக்க வச்சு ஏதோ ஒரு உத்தியோகத்துல இருந்தானா பின்காலத்துல கண்காலங்காம வச்சு ஒரு வாய் கஞ்சி ஊத்தணுமே அப்படின்னு மனசளவுல ஆசையை வச்சுக்கிட்டு என்னை கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டானே.
ஆ ஆ மாரி. சரி சரி.
நான் எங்கனே பள்ளிக்கூடம் போனேன், நான் எங்கனே படித்தேன், பாட புத்தகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன்.
அது வேணா. சரி. ஆ
பெத்த தாய் எந்த தப்ப பண்ணாத மகன் சொல்றாளோ அங்க தப்பத்தை போய் முதல்ல பண்ணுவேன்.
சரி.
எந்த இடத்துக்கு பெத்த தகப்பன் போகாதன்னு சொல்றாரோ அங்கேதான் போய் முதல்ல நிற்பேன்.
ஆ அப்படி.
ஓனர் வந்தீங்கன்னா கிளைக்க பார்க்கல, 24 மணி நேரம் பார்க்கலாம், ஒரு மாசம் ஆச்சு.
சரி சரி சரிண்ணே.
எந்த தப்ப பண்ணாத மகன் சொல்றாளோ தாய் வச்சு தகப்பன் வச்சு கேட்டிருந்தோம்னா இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுமா?
ஆ சரி. ஆ
இல்லை இந்த நாடகத்தை என்ன எழுதிருப்பாங்களா?
கண்டிப்பா.
இருந்தாலும் மனசுல ஆசையை வச்சுக்கிட்டு என்னை கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டாயா.
ஆ ஆ சரி.
பள்ளிக்கூடத்துல போய் மலைக்கு கூட போய் ஒன்று நாள் நான் கிடையாது.
ஆ
பாட புத்தகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன்.
ஆ
வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்றால் என்னுடைய சக்கம்பட்டிக்கு நேர் வெள்ளமலகாடுன்னு ஒரு இடம்.
சரி. அண்ணா எனக்கு ஒரு சந்தேகண்ணே.
ஏனே
வாரத்தில் மொத்தம் எத்தனை நாள்?
7 நாள்னே.
7 நாள்.
ஆமா 7 நாள்ல
அந்த 7 நாளில் அது ஏன் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் வெள்ளை காட்டுக்க போகிறீங்க?
ஏன்னு கேட்டீங்கன்னானே, நான் பிறந்தது வெள்ளிக்கிழமை, எனக்கு பேர் வச்சது வெள்ளச்சாமி.
ஆ சரி. ஆ
நான் வேட்டையாடக்கூடிய இடமே வெள்ளமலை காடு.
சரி.
அந்த பொருத்தத்தோட போறேன்.
ஆ வெள்ளை பொருத்தத்தோட.
ஆமா, அந்த வேணும் அந்த பொருத்தத்தோட போறேன்.
சரி.
அந்த வெள்ளமலை காட்டுல மலை உச்சியில ஒண்டி புளிய மரம்.
ஆ சரி.
அந்த புளிய மரத்துல பொந்த பார்த்தீங்கன்னா எத்த தண்டி.
ஆ நான்.